இன்று இந்த பாதிப்புக்கு பின்னணியில் நபிகள் நாயகம் சல்லல்லா குலே செல்லம் அவர்கள் ஏதாவது சொல்லியிருக்கிறார்களா மறுமை நாளுக்கு நெருக்கமான அடையாளங்களில் இந்த யுத்தங்கள் ஏதாவது இருக்கிறதா அந்த அடையாளங்கள் ஏதாவது ஹதீஸ்களில் உள்ளதா அவைகளை பற்றி நாம் பேச வேண்டுமா அப்படி பேசினால் இஸ்லாமிய மார்க்கத்துக்கும் இந்த பேச்சுக்கும் என்ன தொடர்பு இந்த விடயங்களை முதலில் உங்களுக்கு மத்தியில் பதிவு செய்யலாம்னு நினைக்கிறேன் ஒரு அடிப்படையை நன்றாக நீங்கள் புரியணும் ஷஹீல் முஸ்லீமில் இந்த ஹதீஸ் இடம்பெறுகிறது அபு ஹுரைரா ரதியல்லான் அவர்கள் அறிவிக்கிறார்கள் மல்லம் பில் மாத்த அபு ஹுரைரா ரதியான் அவர்கள் அறிவிக்கிறார்கள் மல்லம் எக்ஸு யார் போர் செய்யவில்லையோ யார் ஜிஹாது செய்யவில்லையோ ஜிஹாதுடைய களம் இருந்து யார் ஜிஹாது செய்யவில்லையோ அவர் ولم يحدث نفسه بالغلو جهاد கலந்து கொள்ள முடியவில்லை எங்கேயோ நடக்கிறது உடலால் நம்மால் எதுவும் செய்ய முடியாத ஒரு நிலமை இருக்கிற நேரம் யார் நம்முடைய மனதை அலட்டிக் கொள்ளவில்லையோ மனதால் போராடவில்லையோ மாத்த அலா ஷுபத்தி மின் நிஃபாக் அவர் முனாஃபிக்குடைய அடையாளத்தோடு மரணித்து விட்டார் என்றார்கள் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகத்தில் நடக்கக்கூடிய முஸ்லிம் நாடுகளில் நடக்கக்கூடிய யுத்தங்கள் அவருடைய பாதிப்புகள் நானும் நீங்களும் இல்லையா என்பதை பரிசோதனை செய்வதற்காக அல்லாஹ் ரபுல் அவர்களுக்கு நேரடி சோதனை எங்களுக்கு மறைமுகமான சோதனை அதாவது உலகத்தில் யுத்தங்கள் நடக்கிறது முஸ்லீம்கள் கல்விகள் அலட்டிக்கொள்ளவே இல்லை என்று சொன்னால் காலையில் எழும்புகிறோம் ராத்திரி வருகிறோம் எங்க பிரச்சனை மட்டும்தான் எங்களுக்கு பிரச்சனையாக இருந்தால் அந்த ஷாம் தேசத்தில் சிரியாவிலே பலஸ்தீனத்திலே அந்த மக்கள் பாதிக்கப்படுகிற நேரம் எவனிலே முஸ்லீம்கள் பாதிக்கப்படுகிற நேரம் ஒரு வாட்டியாவது அல்லாஹ்வும் கரம் ஏந்தி இறைவா அந்த மக்களுனுடைய உதவி வேண்டும் يا الله அவருடைய கல்புகளையெல்லாம் ஸ்திரப்படுத்துபடியா அல்லாஹ் என்று நாம் கேட்காவிட்டால் இந்த சபை என்னையும் உங்களையும் அளந்து பார்ப்பதற்கான சபையாக இருக்கும் அல்லாஹ்வின் அருனி ரசூலுல்லாஹ் சாதாரண வார்த்தையில் சொல்லவில்லை மாத்த आला ஷுபத்தி மினன் நிஃபாக் sahihul muslimile வருகிறது அவர் முனாஃபிக்குடைய அடையாளத்தோடு மரணித்து விட்டார்கள் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி என்றால் என்னிடம் முனாஃபி கூடிய அடையாளம் இருக்கிறதா உங்களிடம் முனாஃபி கூடிய அடையாளம் இருக்கிறதா நானும் நீங்களும் முஸ்லீமா மொமீனா என்று அளந்து பார்ப்பதற்கு இந்த உலக சம்பவங்கள் சிலது நான் சொல்லிக் கொண்டு போகிறேன் அது சம்பந்தமாக எங்களுடைய கல்புகளுடைய உணர்வுகள் என்ன என்பதை நாங்கள் யாரிடமும் சொல்ல வேண்டாம் நம்மிடமே விசாரித்து பார்க்க வேண்டும் என்பதை தான் முதலில் நான் பதிவு செய்கிறேன் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே அப்படி என்று சொன்னால் அதாவது இப்ப உலகத்தில் நடக்கக்கூடிய இந்த பிரச்சனைகள் இந்த பிரச்சனைகளை நான் சொல்வதற்கு முன்னாடி ஒரு விஷயத்தை நீங்க புரியணும் அதாவது ஹதீஸுகளை பொறுத்தளவில் ஷாம் என்று தான் வருகிறது ஹதீசுகளை ஷாம் ஷாம் என்று தான் ஹதீஸுகள் நிறைய நாம் பார்த்தால் ஷாம் என்ற வார்த்தை தான் பயன்படுத்தப்படும் ஷாம் என்றால் என்ன அதாவது அது புரிந்தால் மட்டுந்தான் ஷாம் என்றால் நான் ஹதீஸில் சொல்லுகிற நேரம் உங்களுக்கு நன்றாக புரியும் நான் சொல்லக்கூடிய இந்த மெப்பையும் சரியாக புரிந்து கொண்டால் தான் ரிசூல்சல்லல்லாஹ் ஹலீஸ் செல்வம் அவர்கள் சொன்னது என்ன இன்றைக்கு நடப்பது என்ன அதற்கும் மறுமைக்கும் எவ்வளவு நெருக்கம் நெருக்கமா இல்லையா என்பதை நீங்களே விசாரித்துக் கொள்ள வேண்டும் அல்லாஹுடைய நிலடியார்களே ஷாம் என்று சொன்னால் அந்த காலத்தில் ஒரு நிலப்பரப்பாக இருந்தது இன்றைக்கு நாலு நாடுகள் அதாவது பலஸ்தீன் ஜோர்தான் லெபனன் சிரியா ஜோர்தான்ல ஒரு பகுதி இந்த நாலு நாடும் சேர்ந்த துருக்கியில ஒரு பகுதியும் வரும் இந்த நாலு ஐந்தாவது நாடு இது அத்தனையும் சேர்ந்தால்தான் ஷாம் என்று சொல்லப்படும் இப்போ இந்த நிலப்பரப்புல அதிகமான நிலப்பரப்புல அதிகமான பெரிய இடம் வந்து சிரியா இப்ப ஷாம பொறுத்தளவுல பலஸ்தீன் சின்னது ஜோர்தான் சின்னது லெபனன் இந்த பக்கம் சின்னது அப்ப இந்த பக்கத்தில் உள்ள பெரிய நிலப்பரப்பு என்னது சிரியா அதான் அதிகமானது இப்போ நம்ம இலங்கை என்று வைத்துக் கொண்டால் யாழ்ப்பாணம் இருக்குது யாழ்ப்பாணத்துக்கு அடுத்தபடி என்ன இருக்குது கடல் கடலுக்கு அப்புறம் இந்தியா இந்த கடல் இல்லைன்னு நினைங்க சிரியா முடிகிற நேரம் கடல் இல்ல யாழ்ப்பாணத்து கடத்த இந்தியாவா அதே மாதிரி சிரியா முடிகிற நேரம் முடிஞ்ச உடனே துருக்கி தொடங்கிடும் சிரியாக்கு மேல துருக்கி இப்போ யுத்தம் என்ன நடக்குது ஹல்ப் எலப்போண்டு சொல்லுவார்கள் எலப்போண்டு சொல்லுவது இலங்கையில யாழ்ப்பாணம் எப்படி மேல இருக்குதோ சிரியாவுடைய உயர் அந்த மேல பகுதி தான் எலப்போம் ஹல்ப் இந்த ஹல்புக்கு மேல ஹல்பை தாண்டினா துருக்கி ஏன்னா இதை சொல்றேன்னா ஹதீஷ்கள் எல்லாம் இந்த இடத்தோட தான் சுத்தி சுத்தி வரும் அதனால நல்லா புரிஞ்சுக்கோங்க மெப்ப இந்த ஷாம் என்ற மண்ணை பொறுத்தளவுல இப்ப சவுதியில இப்படி நின்றோன்னு வைங்க நின்றா இடது பக்கமா உள்ள மண்ணு தான் ஷாம் வலது பக்கமா உள்ள மண் வந்து யமன் வலது பக்கத்துல யமன் வந்துடும் இடது பக்கத்துல ஷாம் வரும் ரசூல் சல்லா அலி செல்லம் அவர்கள் மறுமை ஒட்டி சொன்ன அத்தனை விஷயங்களும் இந்த அந்த நிலப்பரப்பில் தான் நடக்க போகிறது இதுலதான் ரசூல் சல்லா அலி செல்லம் அவர்கள் நிறைய சொன்னார்கள் அப்படி என்றால் நல்லா புரிஞ்சிருப்பீங்க சவுதி இதுண்டா இந்த பக்கம் இப்படி நான் நிக்கிறேன் இந்த பக்கம் அப்படியே யமன் வலது பக்கம் இந்த பக்கம் அப்படியே ஷாம் இந்த ஷாம்ல வந்து நான் சொன்னேன் பலஸ்தீன் ஜோர்தான்ல ஒரு பகுதி லெபனன்ல ஒரு பகுதி சிரியா துருக்கியில சின்ன பகுதி இது எல்லாத்தையும் ஒட்டி தான் ரசூல் சல்லா காலத்தில் ஷாம் என்று இருந்துச்சு அல்லாஹுடைய நல்லடியார்களே இந்த ஷாமை பத்தி எக்கச்சக்கமான ஹதிசுகள் வருகுது முதல்ல ஒரு முஸ்லீம் இந்த யுத்தத்தை பத்தி ஏன் வேதனைப்படணும்னு தெரியுமா காபுத்துல்லால் கை வச்சு தாங்கன்னு சும்மா இருப்போமா துடிக்க மாட்டோம் பதற மாட்டோம் அல்லாஹ்வுடைய ஆலயம்ண்டா நமக்குள்ள எந்த வேலமும் பார்க்க மாட்டோம் எல்லோரும் ஒரு அணியில் நிற்போம் காபுத்துல்லா காபுத்துல்லாண்ட உசுரை துறைக்கு அடுத்த நிமிஷம் நான் நீங்களை ஏ நோசிக்க மாட்டோம் மஸ்ஜிது நபவி மதீனாவும் நமக்கு அப்படி புனிதம் இந்த இஸ்லாமிய மார்க்கம் அவர் ரசூல் சல்லாஹ் எங்களுக்கு சொல்லித்தர்றாங்க மூன்று பள்ளிவாசல்கள் உங்களுக்கு புனிதமானது ஒன்று பைத்துல்லா கபத்துல்லா அடுத்தது மசூதுன் நபவி அதுக்கு அடுத்தது மசூதுல் அக்ஷா இது எங்க இருக்குது ஷாம்ல இருக்குது அப்ப மக்கா எங்களுக்கு புனிதம் மதீனா எங்களுக்கு புனிதம் அதுக்கு அடுத்தபடியாக புனிதமான இடம் என்ன இது ஷாம் தான் எங்களுக்கு புனிதம் இது அதிகமான மக்கள் புரியுறாங்க இல்ல உலகத்தில் என்ன நிலப்பரப்பு இருந்தாலும் மக்கா மதீனாவுக்கு அடுத்தபடியாக இந்த ஷாம் என்பது எங்க கல்வியில் அப்படி இடம் பெற வேண்டிய இடம் இந்த மூன்றை சொல்ல சொல்றாங்க அப்ப ஷாம் என்று சொன்ன நிறைய பேர் கவலை வர்றது இல்ல ஏன் வரலண்டா மக்காண்டா வருகுது மக்கா எங்களே மதீனாடா வருகுது மக்கா மதியனாவோட வர்றதுதான் இந்த ஷாம் ரசூல் செல்லாலை செல்லும் அவர்கள் அதிகமாக சில ஆகிட்டு சொன்னாங்க சஹாபாக்கெல்லாம் உட்கார வச்சு பேசுறாங்க அல்லாஹ் ஷாமுக்கு அல்லாஹ் செய்த அருள் அல்லாஹ் செய்த வரக்கத்துன்றாங்க சஹாபாக்கள் கேட்டாங்க யார சொல்லலாம் ஏன் யார சொல்ல அப்படி என்றீங்க எப்படி சொல்றீங்க ஷாம பார்த்து ஏன் அப்படி பண்றீங்க அல்லாஹுடைய தூதர் செல்லல்லால சொல்லி சொன்னாங்க நான் கண்களால் அல்லாஹ் ரப்புல்லால மீன் எனக்கு காட்டுகிறான் என்ன காட்டுகிறான் தெரியுமா ஷாமுடைய நிலப்பரப்பில் மலக்குமார்கள் தன்னுடைய ரெக்கைகளை தாழ்த்து கொண்டிருக்கிறார்கள் அல்லாஹ் அருள் செய்த பூமி என்றார்கள் ரசூல் சல்லா அலி வசலம் அவர்கள் அப்படிப்பட்ட பூமி அல்லாஹ் ரபுல் ஆலமின் திருக்குமுறை குருவான் சொல்றான் ஒரு நாள் ராத்திரி ரசூல் சல்லா அலி செல்லம் அவர்களை மஸ்ஜிது அதாவது மஸ்ஜிது ஹராமில் இருந்து காபத்துல்லாவில் இருந்து எங்க கொண்டு போறான் அக்ஷா பள்ளிவாசலுக்கு கொண்டு போய் அக்ஷாவில் இருந்து மேராஜ் பயணம் கொண்டு போறான் இதுக்கு இஸ்ராண்டுவோம் அதுக்கு மேலே போறது மேராஜ் இந்த உலகத்துக்குள்ளேயே பைத்துல் ஹராத்துல இருந்து

என்ன சொல்றான் தெரியுமா பாரக்குனா அலாஹு அதை சுத்தி நாம் என்ன பண்ணிருக்கிறோம் பரக்கத்து செய்திருக்கிறோம் அல்லாஹ் ரபுல் ஆலமின் சொல்றானே பரக்கத்து செய்யப்பட்ட பூமி ஷாம் திருக்குருவானில் நேரடியாக வருகிறது ஷாம் என்று சொன்னா அது பரக்கத்து செய்யப்பட்ட மண் அமெரிக்காக்கு அப்படி வரல ரஷ்யாவுக்கு அப்படி வரல ஷாமுக்கு பரக்கத்து செய்யப்பட்டேன் திருக்குருவானில் நாம நடிக பார்க்கலாம் நபிகள் நாயகம் செல்லாலை செல்லம் அவர்கள் ஒரு நாள் சொல்றாங்க என்ன சொன்னாங்க தெரியுமா ஷாம் பார்த்து அல்லாஹும்ம 바రీక్လனா ஃபீ ஷாமினா யா அல்லாஹ் எங்களுடைய ஷாமுக்கு பறக்கத்து செய்வாயாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்ன நேரம் ஷாம் எங்க கையில இல்ல கிறிஸ்டவர் கையில அல்லாஹ்வுடைய தூதர் என்ன பண்றாங்க தெரியுமா அல்லாஹும்ம 바రీక్လனா ஃபீ ஷாமினா ஹதீஸ் நல்லா பாருங்க வாஸகத்து யா அல்லாஹ் எங்களுடைய ஷாமிலே எங்களுக்கு பரக்கத் செய்வாயாக சாபாக்கள் என்னென்ன ரசூல் செல்லாத சில காலத்தில் ஷாம் எங்க கையில் வரவே இல்லை ஷாம் கிறிஸ்தவர்கள் கையில் அப்போ அல்லாவுடைய தூர் சொன்னாங்க ஏன் ஷாம் கிடைக்க போகுதுன்னு அர்த்தம் அதோட யமன் வாசிகள் இருந்தாங்க யாரும் சொல்லலாம் எங்களுக்கு சொல்ல மாட்டீங்களா எங்க ஊருக்கு கேட்க மாட்டீங்களா அல்லாஹும் பாரிக்லனா ஃபீ ஷாமினா வஃபி யமனினா யா அல்லாஹ் எங்களுடைய ஷாமுக்கும் எங்களுடைய யமனுக்கும் யா அல்லாஹ் நீ பரக்கத்து செஞ்சிரு யா அல்லாஹ் அதோட வந்து

அது பித்னாக்குரிய மண்ணே கர்ணு செய்தான் செய்தாண்டு கொம்புகள் முளைக்கிற இடம் அது பூமி கொடுக்க வர்ற இடம் அதுக்கு துவா செய்ய ஏழாதுன்றாங்க ரசூல் செல்லாலை செல்லும் அல்லாஹுடைய நல்லடியார்களே பெருமானர் ரொம்ப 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 விரும்பின இடம் ஷாம் ஒரு நாள் ரசூல் செல்லாம் சொல்றாங்க ஒரு காலம் வரும் ஒரு யுத்தம் நடக்கும் அந்த யுத்தம் மூன்று இடங்களில் நடக்கும் என்றாங்க ஒன்று ஈராக்கில் நடக்கும் என்றார்கள் அடுத்தது ஷாமில் நடக்கும் என்றார்கள் அடுத்தது யமனில் நடக்கும் என்றார்கள் இன்றைக்கு மூன்றை ஷீராக் முடிந்து விட்டது அதுக்கு மேலையும் இருக்கும் ஷா அல்லாஹ் ஷாமில் நடக்கிறது யமனில் நடக்கிறது சஹாபாக்களில் ஒருவர் கேட்டார் யாரை சொல்லலாம் அந்த நேரத்தில் எந்த சபைக்கு எந்த படைக்கு நான் போக வேண்டும் யாரை சொல்லலாம் அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொன்னார்கள் தெரியுமா ஷாமுடைய படைக்கு போகண்டார்கள் யாரை சொல்லலாம் ஷாமுடைய படைக்கு நான் தவறிவிட்டேன் என்றால் எந்த படைக்கு அரசுலெல்லாம் நான் போக வேண்டும் யமனுடைய படைக்கு போகின்றார்கள் ரசூல் செல்ல அலைசிலம் அல்லாஹுடைய தூதர் விரும்பினது ஷாம் இல்லாவிட்டால் யமன் ஈரா கைமுத்தி ரசூல் செல்லா அலைசிலம் அவர்கள் பேசவில்லை அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே அப்படி என்றால் ஷாம் ரசூலுல்லாவுடைய நாவினால் வறக்கத்து செய்ய யாரு அல்லாஹ் இந்த ஷாமுக்கு வறக்கத்து செய்து விடு என்று கேட்டார்கள் யாரு அல்லா இந்த யமனுக்கு வறக்கத்து செய்து விடு என்று கேட்டார்கள் சுபஹானல்லாஹ் ஷாமுக்கு செய்யப்பட்ட பறக்கத்து நபிமார்களுடைய வருகை இமாம்களுடைய புத்தகங்கள் எழுதப்பட்ட எக்கச்சக்கமான இமாம்கள் எல்லோரும் ஷாம் பேர் குறிப்பிட்டு இன்றைக்கு நான் சொல்லக்கூடிய எல்லா ஹதீஸும் ஷேக் அல்பானி அவர்களால் சகியாக்கப்பட்ட ஹதீஸ் தான் சொல்ல போகிறேன் இதை ஷேக் அல்பானி அவர்கள் பிரச்சாரம் செய்த மண்ணே ஷாமுடைய மண்ணு ஷேகுல் இஸ்லாம் இமாமி புடி தைமீர் அஹமத்துல்லாஹி அலை எக்கச்சக்கமான ஃபத்தாவை புடி தைமியா மட்டும் அஜ்மு ஃபத்தாவை மட்டும் இருபத்தி நாலு ஒளிம்களோடும் அப்படி கிதாப்கள் எழுதி வைத்திருக்கிறார் இங்க தொடங்கினா கிதாப் அங்க முடியும் அப்படி எழுதின அவருடைய வீர பிரச்சாரம் நடந்தது ஷாமில் அல்லாஹுடன் நல்லடிர்களே இமாம் நபி அவர்கள் அவர்கள் பிரச்சாரத்தை முடக்கிவிட்ட இடம் ஷாம் அல்லாஹ்வுடைய நல்லடிர்களேன் ஷ அஜூர் லஷ்கலா நீ ராமத்துல்லாஹ் யாலை அவர் பிரச்சாரம் செய்த இடம் ஷாம்

அர்துல் மாஷர் என்றார்கள் மாஷருடைய பூமி அஷாம் அர்துல் மாஷர் என்றார்கள் இந்த ஷாம் இருக்கிறது இது மாஷருடைய மண் என்றார்கள் என்று சூழ்ச்சல்லா அலை செல்லும் மாஷருடைய மண் என்றால் மாஷர் மைதானம்னு நினைச்சிட கூடாது மறுமையினால் நெருங்கிற நேரம் நெருப்புகள் எடுக்குமா இந்த பக்கம் அந்த பக்கம் எல்லா பக்கமும் நெருப்பு எடுக்கும் அந்த நெருப்பு மக்களை தள்ளிட்டே வரும் மக்கள் எல்லோரும் மறுமை நாளுக்கு நெருங்குற நேரம் ஒன்று சேருகிற இடம் ஷாம் என்றார்கள் சூழ்ச்சல்லாலை செல்லும் அப்படி என்று சொன்னால் இப்பொழுது நாம் ஷாமில் இருந்தே வருவோம் அந்த ஷாமை பத்தி ரசூல்லா சொன்னதும் இன்றைக்கு நடக்கக்கூடிய யுத்தத்துக்கும் என்ன முடிச்சு போடலாம் இது என்ன யுத்தம் என்பதை நீங்கள் பார்க்கலாம் அல்லாஹுடைய நல்லடியார்களே நபிகள் நாயகம் செல்லாஹுலே செல்லும் அவர்கள் இந்த ஷாமை சிலாகித்து சொன்னதை எல்லாம் ஒரு பக்கம் வைப்போம் அதில் எக்கச்சக்கமான பறக்கத்துக்களை நாங்கள் பார்த்து விட்டோம் அந்த மண்ணிலே ஒரு பிரச்சனை என்றால் ஒவ்வொரு மூமினுடைய கல்விலும் வேதனை உருவாக வேண்டும் என்ற சிந்தனையும் உங்களுக்கு மத்தியில் வைத்து விட்டேன் ரசூல் செல்லாஹலை செல்லும் அவர்கள் முன்னாடி இந்த துவாவை செய்தார்களே அல்லாஹ் மீதானே ரசூலுல்லாஹ் மௌத்தாகி நான்கு வருடங்களுக்கு பிறகு தான் ஷாம் எங்கள் கையிலே கிடைக்கிறது ரசூலுல்லாஹ் கேட்ட துவான்ன அல்லாஹ் எங்களுடைய ஷாமுக்கு எங்களுக்கு பறக்கத்து செய்வாயாக என்று கேட்டார்கள் கேட்கிற நேரம் ஷாம் யாருடைய கையிலே ரோமர்களுடைய கையிலே கிறிஸ்தவர்களுடைய கையிலே ரசூலுல்லாஹ் மௌத்தாகி அபூ பைத்அ இப்னுல் ஜர்ராஹ் রাদিয়াল্লাহு நாலு ஆண்டுகள் கிஜிரி பதினைந்தாம் ஆண்டு உமர் பின் ஹத்தா பிரதீலாவுடைய காலத்தில் அவர்தான் ஷாமை கைப்பற்றி கொண்டு வருகிறார் ரசூலுல்லா ஒரு நாள் சொன்னார்கள் போர் அதாவது ஹந்தக் என்ற ஒரு யுத்தம் நடந்தது இந்த யுத்தத்தை பொறுத்தளவில் எல்லாரும் பதில் தெரிஞ்சு வச்சிருப்பாங்க பதிலுக்கு பிறகு உகது யுத்தம் நடந்துச்சு இதே மாதிரி அடுத்த யுத்தம் அஹிசாப் யுத்தம்